ஒரு நோக்க உரை என்ற ஒன்றினை இங்கே உங்கள் முன்னால் வைப்பதற்காக என்னை பணித்திருக்கின்றார்கள். நோக்கத்திற்கு ஒரு பின்னணி உண்டு. அந்த பின்னணியை பற்றி ஓரிரு வார்த்தைகள் உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இத்தகைய நிகழ்வுகளை நடத்த வேண்டிய ஒரு அவசியம், வரலாற்று கட்டாயம் நமக்கு இருக்கிறது. முதலாவது அந்த பின்னணி என்பது இன்றைய அரசியல் சூழல், உயர்கல்வி, உயர்கல்வி நிறுவனங்கள், பாடத்திட்டங்கள், கலைத்திட்டங்கள், பாடத்தின் உள்ளடக்கம் போன்ற அனைத்தையும் இப்பொழுது ஒன்றிய அரசின் அதிகார பிரிவுகளும் அதிகாரிகளும் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாக நம்மீது ஒரு ஒற்றை வரலாறு திணிக்கப்படுகிறது. நம்மை பொறுத்தவரையில் இந்தியா என்ற ஒரு நாடு அமைப்பு, அரசியலில் நாம் காணுகின்ற இன்றைய அமைப்பு என்பது பல மொழி, இன, பண்பாட்டு குடும்பங்களின் ஒன்றியம் என்று நினைக்கின்றோம். இதற்கு ஏறக்குறைய 3000 ஆண்டு வரலாறு உண்டு. அந்த முறையில் ஒரு வரலாறு, தேசத்தின் வரலாறு என்பது அந்த தேசத்தில் இருக்கின்ற அனைத்து சமூக பண்பாட்டு பிரிவுகளின் வரலாறுகளை உள்ளடக்கிய தொகுத்த ஒன்றாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய அரசியல் சூழலில் கல்வி என்பது ஒத்திசைவு பட்டியலில் இருந்தாலும் கூட ஏறக்குறைய அது முழுமையாக ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக கல்வியில் எதை கற்பிக்க வேண்டும், எதை கற்க வேண்டும், யார் கற்க வேண்டும், எந்த அளவிற்கு கற்க வேண்டும் என்ற வரையறைகள் உருவாக்கப்பட்டு திணிக்கப்பட்டு வருகின்றன. இந்தியா என்பதை ஒரு ஒற்றை பண்பாட்டு தேசமாக நம் முன்னால் வரலாற்று புத்தகங்கள் மூலமாக, பாடத்திட்டங்கள் மூலமாக திணிக்கின்றார்கள். 2021-22 ஆண்டுகளில் இந்திய தேசத்தின் வரலாறு இப்படியாக இருக்க வேண்டும் என்று UGC ஒரு சுற்றறிக்கையின் மூலம் பல்கலைக்கழகங்களுக்கு கட்டளையிட்டது. அது ஒற்றை தேச வரலாறு. இந்த ஒற்றை தேச வரலாறு என்றால் அதன் விளைவு என்னவென்றால், இந்திய தேசத்தில் இன்று காணப்படுகின்ற மக்களில் மிக பெரும்பாலான பிரிவினர், ஏறக்குறைய 90 விழுக்காட்டு பிரிவினரது வரலாறு மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது என்று பொருள். ஒரு சிறு செல்வாக்கு பிரிவினரின் அந்த மரபு என்பது தேசத்தின் தேசியத்தின் வரலாறாக நம் முன்னால் வைக்கப்படுகிறது. அதை ஏற்குமாறு நாம் கட்டாயப்படுத்தப்படுகின்றோம்.
நாம் வரலாற்றில் ஆர்வமுடையவர்கள். எத்தகைய வரலாறு என்றால் மனிதத்தை அடிப்படையாக கொண்ட வரலாற்றை நாம் விரும்புகின்றோம். அது அறிவுக்கு பொருத்தமான வரலாறாக இருக்க வேண்டும், அறிவியல் ரீதியிலான வரலாறாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். எந்த ஒரு பின்னணியிலும் நம்பிக்கையின் பெயராலோ வேறு எந்த ஒரு மரபின் பெயராலோ பொய்மையை உண்மை என்று ஏற்கச் செய்கின்ற எந்த ஒன்றையும் நாம் மறுதலிக்க விரும்புகின்றோம், எதிர்த்து முறியடிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஒரு பணியை நாம் செய்யாவிட்டால் வரலாற்று ஆய்வாளர்களாக, ஆசிரியர்களாக, ஆர்வலராக உள்ள நாம் வரலாற்றுக்கு துரோகம் செய்தவர்களாக மாறிவிடுவோம். நமது மக்களது வரலாற்றை மறைப்பதற்கு, மறுப்பதற்கு, இருட்டடிப்பு செய்வதற்கு, திரிப்பதற்கு நாமே உடந்தையாக இருந்தவர்களாக மாறிவிடுவோம். அந்த பெரும் பிழையை, குற்றத்தை நாம் செய்துவிடக்கூடாது. வரலாற்று திரிக்கப்பட்ட வரலாற்றை, திணிக்கப்பட்ட வரலாற்றை எதிர்ப்பது மட்டுமல்ல, உண்மை வரலாற்றை உணரச் செய்வதும் நமது பொறுப்பு என்று கருதுகின்றோம். இந்த பின்னணியில்தான் இந்த ஒரு அமைப்பு இத்தகைய ஒரு நிகழ்ச்சியை நடத்த முன் வந்திருக்கிறது. இரண்டாவது பின்னணி என்பது sir ஜான் மார்ஷல் அவர்களது அறிக்கை. 1921-22 ஹரப்பா மொகஞ்சதாரோ ஆய்வுகள் துவங்கப்பட்டாலும் அகழ்வாய்வுகள் நடந்தன, பல பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டன. ஆனாலும் இது குறித்த ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு துறை சார்ந்த நிபுணரின் அறிக்கை என்பது மார்ஷலின் அறிக்கை. அவர்தான் அன்றைய Director General of Archaeological Survey of India. அவர் அரசியல் செல்வாக்கினால் பதவிக்கு வந்தவர் அல்ல. மத்திய கிழக்கு பகுதிகளில் அவர் நடத்திய ஆய்வுகள், அகழ்வாய்வுகள் உலக புகழ் பெற்றவை. அதன் விளைவாக இந்திய தொல்லியல் துறைக்கு தலைமையேற்குமாறு அவர் அழைக்கப்பட்டார். அவர் வந்த பிறகுதான் இந்தியர்களுக்கு தொல்லியல் துறையில் பயிற்சிகளுக்கான வாய்ப்புகள் தரப்பட்டன. KN Dikshit, Dayaram Sahni உள்ளிட்ட அனைவருமே அந்த வாய்ப்பினால் பலன் பெற்று மேலே வந்தவர்களை தவிர அவர் இந்தியர்களை மறைத்தோ ஒதுக்கியோ வரலாற்று ஆய்வுகளை நடத்தியவர் அல்ல. அந்த ஒரு உலக புகழ்பெற்ற தொல்லியல் அறிஞரின் கட்டுரை என்பது 1924ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வெளியிட வந்தது.
அந்த ஒரு அகழ்வாய்வு என்பது, அகழ்வாய்வு இந்தியாவிற்கு புதிது அல்ல. ஆனால் ஹரப்பா மொகஞ்சோதாரோவில் நடந்த அகழ்வாய்வு என்பது இந்திய வரலாற்றை புரட்டி போட்ட ஒன்று. நம் மீது திணிக்கப்பட்ட இந்திய நாகரிகம் பண்பாடு என்ற திணிக்கப்பட்ட கருத்துக்களை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை உருவாக்கிய அந்த கட்டுரை. அது அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் கூட இந்திய நாகரிகம் என்பது ஆரியர்களிடமிருந்து துவங்குகிறது, வேதத்திலிருந்து துவங்குகிறது. அந்த வேத ஆரியர்கள் படையெடுப்பாளர்களா, ஊடுருவி வந்தவர்களா அல்லது அகதிகளாக வந்தவர்களா நமக்கு தெரியாது, இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. அப்படியல்ல, அவர்கள் இங்கே இருந்தவர்கள் என்ற ஒரு கூற்று இன்று அதிகமாக வைக்கப்படுகிறது. நாகரீகம் ஆரியர்களிடமிருந்து துவங்குகிறது, வேதத்திலிருந்து துவங்குகிறது என்பதான ஒரு வரலாற்றை ஏறக்குறைய 160 ஆண்டுகள் நம் மீது தந்தார்கள். நாமும் ஏற்றுக்கொண்டிருந்தோம். இந்தியாவை நாகரீகப்படுத்தியவர்கள் வேதகால ஆரியர்கள் என்ற கருத்து இதன் மூலமாக நம் மீது திணிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்திய நாகரிகம் பன்முகத்தன்மை கொண்டது என்பதை நிரூபிக்கும் முதலாவது தொல்லியல் ஆய்வு அறிக்கை என்பது மார்ஷல் அறிக்கை. அந்த மார்ஷல் அறிக்கையின் விளைவு என்னவென்றால், ஒரு மிக பிரபலமான வரலாற்று அறிஞர் RC Majumdar, ஏறக்குறைய இந்துத்துவ கருத்துக்களுக்கு இசைவானவரும் கூட, ஆனால் அவரது ஆய்வில் அவர் நேர்மையாக இருந்தார். பாரதிய வித்யாபவன் என்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பே வைதீகத்தை வரலாறாக மாற்றுகின்ற முனைப்பில் இருக்கின்ற அமைப்பு. அந்த பாரதிய வித்யாபவன் இந்திய மக்களது வரலாற்றை தொகுத்தது. தேஷ்முக் அவர்களை முன்னணியை வைத்துப்படுத்தி தொகுத்தது. 11 வால்யூம்ஸ் வந்தது. முதலாவது தொகுப்பு த வேதிக் ஏஜ் என்பது. அதன் தொகுப்பாசிரியர் RC Majumdar. சில கட்டுரைகளையும் அவர் தந்திருக்கின்றார். அந்த நூலில் அவரது குறிப்பு ஒன்று மிக கவனத்தோடு நாம் பார்க்க வேண்டியது. அந்த நூலில் 53வது பக்கத்தில் அவர் பின்வருமாறு கூறுகின்றார். Those of Mohenjo-daro and Harappa have opened before us an altogether new type of civilization.
ஒரு புதிய, முற்றிலும் புதிதான ஒரு நாகரிகத்தை நம் முன்னால் வைக்கிறது என்று என்கின்றார். Reaching back to an age of which no memorials in India were known before. This has carried back the antiquity of Indian culture and civilization by several thousands of years and opened up a new vista of its history, character, and association with the outside world. It has also transformed our ideas of the origin of Indian civilization. இந்திய நாகரிகத்தின் தோற்றம் பற்றிய நமது கருத்துக்களை மாற்றி அமைத்ததுன்னு சொல்லுகின்றார். We can no longer derive from the simple fact of Aryan migration the complex structure of later Indian civilization. நாம் பின்னால் இந்திய நாகரிகம் என்று எதை சொல்லுகின்றோமோ அதன் தோற்றத்தை ஆரியர் வருகையிலிருந்து நீங்கள் பார்த்துவிட முடியாது என்று சொல்லுகின்றார். But must look for more than one source which fed the mighty stream. Even in concrete matters, our ideas have undergone great changes. As an instance, may be cited the origin of Brahmi script used in the Ashokan script records, Ashokan records, which is the parent stock from which all Indian alphabet have been formed. இந்திய எழுத்துக்களின் துவக்கமே சிந்து வெளியில் இருக்கிறது என்று கூறுகின்றார். நாகரிகம் வேறு நாகரிகம், வேத நாகரிகத்தில் வேதத்திலிருந்து நாகரிகத்தை தேடாதீர்கள் என்று சொல்லுகின்றார். வேறு அந்த ஊற்றுக்கள் இருக்கின்றன, நீரோட்டங்கள் இருக்கின்றன, அவற்றை பாருங்கள் என்று சொல்லுகின்றார். இனியும் சொல்லப்போனால் திடமான வகையில் பார்ப்போம் என்றால் இந்தியாவில் இருக்கின்ற எழுத்துருக்கள் கூட அங்கே இருந்தான், சிந்துவில் இருந்தான் தோன்றியிருக்கின்றன என்று ஆர்.சி. மஜும்தார் கூறுகின்றார். இது ஒரு இடதுசாரி இப்போ ரோமிலா தாப்பர் போன்றோ அல்லது ஷர்மா போன்றோ கூறியிருந்தால் அதை வேறு விதமாக விமர்சித்திருப்பார்கள். கூறியவர் ஆர்.சி. மஜும்தார். அவர் நேர்மையாக கூறியிருக்கின்றார். அவர் வலதுசாரி கண்ணோட்டம் இருந்தாலும் கூட, வைதிகத்தின் ஆதரவாளராக இருந்தாலும் கூட, இந்த ஒரு ஆய்வை பொறுத்தவரையில் அவர் மார்ஷலின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இப்போ நமக்கு ஓரிரு செய்திகளை நம்ம கவனத்தில் வாங்கணும். சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது, முடிவுகளை எடுக்க முற்படுகின்ற போது சிந்துவெளி எழுத்துக்களும் முக்கியம். அங்கே லிட்ரேச்சர் நமக்கு கிடைக்கல, அங்கே இந்த முத்திரைகள் கிடைக்கின்றன, சில எழுத்துருக்கள் கிடைக்கின்றன. அதை பற்றி எல்லாம் பேசுவதற்கு இங்கே அறிஞர்கள் வந்திருக்கின்றார்கள். அதை தவிர அதற்கு பின்னால் வந்ததாக கூறப்படுகின்ற வேத காலத்தை பற்றிய ஒரு புரிதலும் நமக்கு இருக்க வேண்டும். வேதத்திலிருந்து அனைத்தும் வந்தது என்பதை வரலாறாக திணிக்கின்ற காலத்தில் ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியா மட்டுமே ஆரியர்கள் நிலமாக இருந்தது கிடையாது. அஃப்கோர்ஸ் மேக்ஸ் முல்லர் சொன்னார், ஆரியம் என்பது அது ஒரு இனப்பிரிவு அல்ல, மொழிப்பிரிவு என்று சொன்னார். ஆனால் இனப்பிரிவு ஹட்டன் என்பவர் சொல்லுகின்ற பொழுது, ஒரு இனக்கூறுகளை பார்க்கின்ற பொழுது, பண்பாட்டு அடிப்படையில் இனக்கூறுகளை பார்க்கின்ற பொழுது அவர் சொன்னார், race cum language cum culture. உடல் கூறும் வேண்டும், மொழிக்கூறுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், பண்பாட்டு கூறுகளையும் இணைத்து, இதை மூன்றையும் இணைத்துத்தான் நாம் நாகரிகத்தின் தோற்றங்களை பார்க்க முடியும் என்று கூறியிருக்கின்றார். இப்போ நமக்கு இருக்கிறது ஆரிய அரசுகள். இங்கே ஈரானிய அரசு, பாரசீகத்திலிருந்து ஈரானிய அரசு, உலகத்தின் மிக பழமையான ஆரிய அரசு. ஆரியர்கள் என்று கூறிக்கொள்வதில் பெருமிதமுள்ள ஈரானியர்கள். அவர்களது ஜெண்ட் அவஸ்தா காதாஸ் என்கின்ற அவரது நூற்கள் தொகுப்புகள் இருக்கின்றன. போகஸ்கா என்ற அந்த கல்வெட்டு மிக பிரபலமான கல்வெட்டு. அதை கிமு 1400 வாக்கில் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அது ஒரு ஒப்பந்தத்தை பற்றி குறிப்பிடுவது. இதை தவிர ஆரிய அரசுகள் அந்த துருக்கிய பகுதியில் இருந்திருக்குன்னா கிரேக்கர்கள் ஆரிய நாகரிகத்தை சார்ந்தவர்கள். உலக வரலாற்றில் அறிஞர்கள் ஆரிய நாகரிகத்தின் பிரிவுகளை குறிப்பிட்டிருக்கின்றார்கள், அரசுகளை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஆரிய அரசும் கிமு 1500க்கு முன் இருந்தது கிடையாது. உலகில் எந்த பகுதியிலும் இருந்தது கிடையாது. உலக வரலாற்றுக்கு ஒரு நியாயம், இந்திய வரலாற்றுக்கு வேறு நியாயமாக இருக்க முடியுமா? இது ஒன்று. இரண்டாவது, மற்ற ஏனைய ஆரிய அரசுகளில் எழுத்துக்கள் இருக்கின்றன, கல்வெட்டுக்கள் இருக்கின்றன, எழுதப்பட்ட இலக்கியங்கள் இருக்கின்றன. இந்தியாவில் மட்டும் ஏன் ஸ்ருதியாக இருக்கணும்? எழுத்தே இல்லாத ஒரு மொழியாக சமஸ்கிருதம் 1000 ஆண்டுகளுக்கு மேல் இருந்திருக்க முடியுமா? இதை பற்றி குறிப்பிட அதே ஆர்சி மதும்தார் அதே புத்தகத்தில் வேறொரு இடத்தில் குறிப்பிடுகின்றார். த எவிடன்ஸ் ஆஃப் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், அதை பற்றி சொல்கிறதுல, if we analyse for example the 1500 or more inscriptions prior to the Gupta age, குப்தர்களுக்கு முற்பட்ட 1500 கல்வெட்டுக்களை பற்றி குறிப்பிடுகின்றார். அதற்கு மேலும் இருக்கலாம் என்கிற அன்றைய காலத்தில், அவர் எழுதிய காலத்தில்.
That have so far come to light, we find an overwhelmingly large number of more than 95%, அவற்றில் 95 விழுக்காடு, written in Prakrit and concerned with non-Brahminical religious sect. பிராமணியமல்லாத பிற நம்பிக்கைகளை பற்றி குறிப்பிடுகின்ற பிராகிருத மொழி கல்வெட்டுக்களாக இருக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. Mainly Buddhist and Jain. The proportion is almost just reverse in favor of the Sanskrit language and the Brahminical religion if we take the inscription of the period subsequent to the Gupta age. குப்தர் காலத்துக்கு பின்னால் பார்க்க போனால் சமஸ்கிருதம் அந்த பிராமணிய மதம் சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக இடம்பெறுது. ஆனால் குப்தர் காலத்துக்கு முன்னால் பார்க்க போனால் இந்தியாவில் கல்வெட்டுக்கள் உண்டு. ஆனால் கல்வெட்டுக்களில் 95 விழுக்காற்றுக்கு மேல் பிராகிருதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது குறிப்பிடுகிற செய்திகள் வைதிக செய்திகள் அல்ல, பிராமணிய செய்திகள் அல்ல, பெரும்பாலும் பௌத்த சமண செய்திகளை கூறுகின்றன. இப்போ நம்ம கேள்வி, எல்லா ஆரியர்களுக்கும் எழுத்திருக்கு, இந்திய ஆரியர்களுக்கு எழுத்து இல்லையா? அப்படி எழுத்து இல்லாமல் போச்சுன்னா ஏன் இங்கே மட்டும் எழுத்து அவர்கள் பயன்படுத்தவில்லை? அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள் வைத்துக்கொள்வோம். சிந்துவெளியில் இருந்தவர்களுக்கு எழுத்து உண்டு, ஆனால் அவர்களுக்கு பின்னால் வந்த ஆரியர்களுக்கும் 1000 ஆண்டு எழுத்து இல்லை என்று வந்தால் இந்தியாவின் முதல் மொழி சமஸ்கிருதம் என்பதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? பண்பாடாக வைதிகம்தான் முதல் பண்பாடு என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே இந்திய வரலாற்றின் துவக்கம் தவறாக தரப்பட்டிருக்கின்றது. வெறும் கற்பனையின் அடிப்படையிலான ஒன்றை வேதகால நாகரிகம் என்று தந்திருக்கின்றார்கள். இந்த ரிக்வேதத்தில் நகரங்கள் கிடையாது, ஆரியர்களுக்கு நகரமான அமைப்புகள் கிடையாது. ஆனால் ரிக்வேதத்தில் குறிப்பிடப்படுகின்ற நகரங்கள் அவர்களது எதிரிகளுடையவை, கருப்பர்களுடையவை. நகரம் அமைத்து வாழ்கின்றவர்கள் நகர நாகரிகத்தை தந்தார்களா? அதை சிதைத்தே வந்தவர்கள் நாகரிகத்தை தந்தவர்களா? ஆக இந்திய நாகரிகத்தின் தோற்றம் என்பது வேதத்தில் இருக்கிறது என்ற பொய்மை மாற்றப்பட வேண்டும். இந்த சூழலில் இன்று அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், இந்த சிந்துவை சரஸ்வதியாக பெயர் மாற்றம் செய்து அந்த சரஸ்வதியை வேதத்தோடு இணைத்து சிந்து நாகரிகம் என்பது ஆரிய நாகரிகம், வைதிக நாகரிகம் என்பதாக யூஜிசியின் பாடத்திட்டம் நம் முன்னால் வைக்கின்றது. அந்த பாடத்திட்டத்தை இந்தியாவெங்கிலும் உள்ள பல்கலைக்கழகங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகின்றார்கள். கவர்னர் மாளிகைகள் கூட இந்த வரலாற்று திணிப்பில் வெகு மும்முரமாக இருக்கின்றன. வரலாற்றை திணிப்பதில் ஏன் அதிகார பீடங்களும் அதிகாரிகளும் கவர்னர்களும் கூட ஏன் இவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டும்? நாம் அசட்டையாக இருந்துவிடக்கூடிய விஷயம் அல்ல. வரலாற்றை திரிப்பது என்பது நம்மை அடி சிதைப்பது என்று பொருளாகும். நமது வரலாற்றை நாம் மாசுமறுவற்றவர்கள், அனைத்தும் அறிந்தவர்கள், உச்சகட்டத்தில் இருந்தவர்கள் என்ற வாதத்தை நாம் வைப்பது கிடையாது. ஆனால் உண்மையில் நமக்கென ஒரு நாகரிகம் இருந்தது. திருத்தப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம், குற்றம் குறைகள் இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் வைதிகம் அல்லாத ஆரியம் அல்லாத பண்பாடுகள் இந்த வைதிகத்தை விட தொன்மையானவை, வைதிகத்தை விட மேம்பட்டவையாக இருந்தன. மேலும் மேம்படுத்தப்பட வேண்டி இருக்கலாம். ஆனால் இந்த வரலாறு இன்று ஏற்கனவே அது ஒரு ஓரளவிற்கு மறைக்கப்பட்ட வரலாறு. இன்று இந்திய அரசினால் யூஜிசியால் திணிக்கப்படுகின்ற வரலாறு என்பது அதை தேசிய வரலாறு ஏற்றுக்கொண்டு விட்டால், திணிக்கப்பட்டு விட்டால், நம்மை போன்றவர்கள் அமைதி காத்து விட்டால், மௌனம் சம்மதம் என்ற அறிகுறியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டால் ஒரு பொய்மையான ஒன்று இந்திய வரலாறாக திணிக்கப்படும். இந்தியாவில் உண்மையிலேயே வரலாற்றுக்கு தொண்டாற்றியவர்கள் அந்த அவர்களது வரலாறுகள் அவர்களது வரலாறுகளாக அந்நியர்களது வரலாறுகளாக மாற்றப்படும். நமக்கு என்று ஒரு வரலாறு உண்டு, ஒவ்வொரு பகுதிக்கும் உண்டு. நாம் தமிழ்நாட்டை பற்றி மட்டும் பேசவில்லை. பிராகிருதம் உள்ளிட்ட சமஸ்கிருதம் இல்லாத மொழிகள் சமஸ்கிருதத்தை விட பழமையானவை. தமிழ் உள்ளிட்ட திராவிட மொழிகள் சமஸ்கிருதத்தை விட பழமையானவை. முண்டா போன்ற அந்த மூன்றாம் வகை பிரிவுகள் இவை அனைத்தையும் விட பழமையானவை. இந்த மொழிகளுக்கு பண்பாடுகள் உண்டு, மரபுகள் உண்டு, அவர்களது சாதனைகளும் உண்டு, வேதனைகளும் உண்டு. இவைகள் இடம்பெறாத வரலாறு எப்படி இந்திய வரலாறாக மாற முடியும்? இந்திய வரலாறு என்பது அதில் உள்ள பிரிவுகளுக்கு உரிய இடத்தை தருகின்ற ஒரு வரலாறை இந்திய வரலாறாக ஏற்றுக்கொள்வோம். ஒருவரது பெருமையை அனைவரும் தலைமையில் சுமக்க வேண்டும் என்ற நிலையை ஏற்றுக்கொள்வது என்பது அடிமைத்தனமே தவிர ஆய்வுத்தனம் அல்ல.
நாம் அடிமைகளாக இருக்கவில்லை. ஆய்வுகளின் அடிப்படையில் உண்மை வரலாற்றை வெளிக்கொணர வேண்டும். இந்திய வரலாறு என்பது பன்முகத்தன்மை கொண்டது, பல பிரிவினது கொடையால் வந்தது. இதை பலரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இது திராவிட நாகரிகம் மீது உலகளாவில் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் சரஸ்வதியாக பெயர் மாற்றம் செய்துவிட்டால் அதை வேத வரலாறாக மாற்ற முடியும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். அதை ஏற்றுக்கொண்டு சில அமைப்புகள் செயல்படுகின்றன. ஆனால் உண்மையை வெளிக்கொணரும் அமைப்புகள் மிக சிலவாக இருக்கின்றன. நாம் எண்ணிக்கையை பார்த்து அஞ்சவில்லை. நாம் உண்மையில் உறுதியாக இருப்பதால் நாம் துணிவாக சொல்லுவோம், தொடர்ந்து சொல்லுவோம். இந்திய வரலாறு என்பது இந்திய கூட்டாட்சியின் வரலாறாக இருக்கணும். ஒரு federal India should have a federal history. A federal India cannot have a unitary history. They try to impose a unitary history on India because they want to convert India a unitary culture. We are not ready to accept this, what you call the vested interest, as the dictum from the top. We refuse to obey the orders which are unjust. We want to reveal the truth in which we depend on scientific methods. We are not afraid of the power that are ruling us. நாம் வந்து வரலாற்று முறைகளை அறிவியல் முறையின்படி நிறுவப்படுகின்ற வரலாற்றின்படி இந்திய வரலாறு என்பது பல பண்பாடுகளின் தொகுப்பு வரலாறாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். அந்த தொகுப்பு வரலாறு தான் இந்திய வரலாறாக இருக்கும் என்பதற்கு இந்த சிந்துவெளி அகழ்வாய்வுகள் ஒரு அடிப்படை. ஆகவே சிந்துவெளியை இன்று அவர்கள் சரஸ்வதி என்று மாற்றி அதை வடநாடு எங்கும் கொண்டாடுகின்ற பொழுது உணர்ச்சி உள்ளவர்கள், உண்மையில் ஆர்வமுள்ள நம்மை போன்றவர்கள் வாழாயிருக்க முடியாது. நமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு ஆய்வரங்கம் நடத்தப்படுகிறது. ஆய்வரங்கத்தை நடத்துவதற்கு நாம் இளைஞர்களை பெரும்பாலும் எதிர்பார்க்கின்றோம். எங்களை போன்றவர்கள் பாசிங் ஜெனரேஷன், உங்களை போன்றவர்கள் அப்கமிங் ஜெனரேஷன். நீங்கள் தான் ஒரு உண்மையை, இது ஒரு தொடர் போராட்டம். இந்த போராட்டம் 3000 ஆண்டுகளாக நடக்குது. இந்த காலத்தில் இந்த போராட்டத்தை எங்களால் இயன்றளவு நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு பிறகு இந்த உண்மையை வரலாறாக நிரூபிக்கும் அந்த பணியை, பெரும் பணியை உங்களை போன்ற இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான முன்னெடுப்பாக இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.